நம்மள பல பேர் இந்த குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு மொடப்பட்டே எடுக்க மாட்டோம். அந்த குடலை வந்து வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கிட்ட தேய்ச்சி தேய்ச்சி கழுவி அதை வந்து தாளிக்க வந்தாச்சு. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு மசாலா, அதாவது ஸ்பைசஸ், சீரகம், அன்னாசிப்பூ, அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து கசகசா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் தேங்காயும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பொரியறதுக்கு முன்னாடியே எந்த பொருளும் வந்து ஆட் பண்ணக்கூடாது. அப்போ தான் வந்து அதோடய ஃபுல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி அரைச்சி பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க குடல் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டு வேக விட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா எடுத்து ஆட் பண்ணி வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குடல் வேறும் வேகும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு எட்டு விசில் விட்டு இறக்கணும். அப்படின்னா நம்மளோட குடல் கிரேவி ஆர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும்.